திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற ஹிந்துக்களுடைய உரிமைகளை நீதிமன்றம் அனுமதித்து தீபம் ஏற்றலாம் என்று சொன்ன பிறகு கூட காவல்துறை தடுக்கிறது. காவல்துறை தடுத்ததோடு மட்டுமல்லாமல் அங்கே இருக்கிற தர்கா கமிட்டியை தூண்டிவிட்டு தர்கா கமிட்டியும் என்ன சொல்கிறது, அந்த தீபத்தூண் எங்களுக்குன்னு சொல்லுது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த தர்கா எப்பொழுது வந்தது, அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோவில் எப்பொழுது வந்தது? திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் என்பது அறுபடை வீட்டில் முதல் படை வீடு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து அந்த முருகனை வழிபாட்டின் மூலமாக நம்முடைய தமிழ் பாடல்கள் பாடியதை இன்றைக்கும் ஆதாரமாக நிறைய பேர் எடுத்து காட்டுறாங்க. தர்கா 300 வருஷத்துக்கு முன்னால வந்தது. இந்த 300 வருஷத்துக்கு முன்னால் இந்த தர்காவுக்கு யார் இடம் கொடுத்திருப்பா? நம்முடைய மாமன் மச்சான்களா அண்ணன் தம்பிகளா இருக்கிற இந்து மக்கள் தான் அந்த தர்காவிற்கு அன்னைக்கு இடம் கொடுத்தாங்க. இப்போ இடம் கொடுத்தவங்களுடைய அந்த வழிபாட்டு உரிமையை பறிக்கிற செயலா இன்றைக்கு தர்கா கமிட்டியும் எங்களுக்கு இடையூறு இருக்குன்னு சொன்னா, தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதில் தர்கா கமிட்டிக்கு என்ன இடையூறு? முதல் கேள்வி. இதுல இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது மத வழிபாட்டு உரிமை பாதிக்குதா? இல்ல. சரி, தீபம் என்பது, ஜோதி என்பது இஸ்லாமிய நம்பிக்கைக்காவது எதிரானதா? கிடையாது. திருக்குரான் சொல்லுகிறது, அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல் அர்த். இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் ஜோதியாக ஒளியானவனாக இருக்கிறான். அதனாலதான் எல்லா தர்காக்களும் நீங்க போய் பாருங்க, எண்ணெய் ஊத்தி திரி போட்டு விளக்கேத்தி வச்சிருப்பாங்க. எல்லா தர்காலையும் நடக்கும், ஜோதியாக இருக்கும். அப்போ எல்லா தர்காவிலையும் ஜோதி ஏற்றுவது, திருப்பரங்குன்றம் தீபத்துல ஜோதி ஏற்றுவதில்ல தர்காக்காரன் எப்படி தடுக்க முடியும்? ஒரு மசூதியில உள்ளவன் தடுத்தா கூட லாஜிக் படி தப்பு. அப்போ தர்காவிலிருந்து தடுப்பது என்பது அயோக்கியத்தனம். அதை செய்கிறார்கள் என்றால் ஐயா ஸ்டாலினுடைய தூண்டுதல் இல்லாமல் வேற என்ன நடந்துற போகுது?